வணக்கம் அரசியல் ஆய்வாளர், சமூக பொருளாதார நிபுணர் திரு செல்வின் அவர்களே.
வணக்கம் தமிழ் பிரபா. வணக்கம்.
இன்றைய சூழ்நிலையில் இலங்கையின் 79வதும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவதுமான வரவு செலவு திட்டம், அது பற்றி உங்களுடைய பார்வை என்ன? இதில் இந்த முதன்மையான நிதி எதற்காக ஒதுக்கீடு அதிகமாக செய்யப்பட்டிருக்கிறது? இது மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்கிறதா? இப்படி பல வினாக்கள் இருக்கின்றன. கடந்த கால அரசாங்கங்களின் வரவு செலவு திட்டங்களிலிருந்து இது எவ்விதம் வேறுபடுகிறது?
உண்மையில் இந்த இலங்கையில் ஒரு புதிய அனுபவத்தினூடாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஏனெனில் இதுவரை காலமும் இருந்த கட்சிகள், அது ஒரு காலத்தில் இடதுசாரி கட்சிகள் இணைந்த கட்சிகளாக இருக்கலாம், அல்லது முதலாளித்துவ கட்சிகளாக இருக்கலாம், ஆட்சிகளை அமைத்து தங்களது கொள்கைகளுக்காக வரவு செலவு திட்டங்களை சமர்ப்பித்துக் கொண்டிருந்தன. அது ஒரு காலம். பின்பு எல்லாமே அந்த இடது வலது என்று இல்லாமல் நடுநிலைக்கு வந்து ஒரு முதலாளித்துவ சந்தை சார்ந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துக் கொண்டிருந்தன. அந்த பாணியில இருந்து இலங்கையில் முதல் முதலாக ஒரு இடதுசாரிகள் என்ற பாரம்பரியத்திலிருந்து தங்களை கட்டமைத்துக் கொண்டு வந்து இன்று ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த JVP என்கின்ற மக்கள் விடுதலை முன்னணி என்ற அரசியல் இயக்கத்தின் கட்சியாக மாறியுள்ள NPP. NPP என்பது கிட்டத்தட்ட 22 அமைப்புகள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு தான். அவர்கள் சமர்ப்பிக்கின்ற ஒரு முதலாவது வரவு செலவு திட்டம் என்றபடியினால் மிக பலத்த எதிர்பார்ப்பு பல தரப்புகள் மத்தியில் இருந்தது. ஆனா அந்த பலத்த எதிர்பார்ப்புகள் அது சாதகமாகவும் பாதகமாகவும் இருந்தன. அவர்கள் பலர் எதிர்வினையாற்றுவதற்கான ஆவேசத்துடன் காத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்வினையாற்ற முடியாதவாறு இந்த வரவு செலவு திட்டம் ஒரு மிக சிறிய விடயமாக மாறிவிட்டது. அதுதான் இங்குள்ள மிக அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எல்லோரும் நினைத்த எல்லோருடைய குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், இன்று கூட ஒரு UNP அரசாங்கத்துடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் கூறியிருக்கிறார், 40 வருஷ காலமாக இந்த ஏனைய அரசாங்கங்கள்லாம் சமர்ப்பித்த விடயங்களை எல்லாம் எதிர்த்து எதிர்த்து போராடி எதிர்த்து கொண்டு வந்த இந்த JVP கட்சியினர் இன்று அதே விடயத்தை தாங்களும் இந்த பட்ஜெட்டில் செய்து, இந்த வரவு செலவு திட்டத்தில் செய்திருக்கின்றார்கள். பிறகு 40 வருடங்களாக எதிர்த்ததுக்கு ஒரு அர்த்தமே இல்லையே. சரி, அப்படி இல்லையேன்னு சொல்லி நீங்கள் இப்பயும் அதைத்தான் சரி என்று ஏற்றுக்கொள்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் 40 வருஷங்கள் எங்களுக்கு எதிராக போராடி வீணாக்கி இருக்கிறீர்கள் தானே என்ற மாதிரி ஒரு துணிப்பட சொல்லியிருந்தார். என்ற அர்த்தம் என்னன்னு சொன்னால், அவர்கள் ஒரு இடதுசாரி பாரம்பரியம் என்று சொல்லி ஒரு கட்சி வந்திருந்தால் இவ்வளவு காலமும் பல விடயங்களை எதிர்த்தது, முதலாளித்துவத்தை, உலக சந்தையை, தனியார் நிறுவனங்களின் பங்கீடுகளை, இப்படி பல விடயங்களை எதிர்த்த ஒரு கட்சி ஒரு வரவு செலவு திட்டத்தை கொண்டு வர போகுதுன்னு சொன்னால் ஏதோ ஒரு புரட்சிகரமான அப்படி இப்படி எல்லாம் இருக்கும். எனவே அதை வைத்துக் கொண்டு தாங்கள் அந்த கட்சியின் ஆட்சியை புச்சி புடுங்கி விடலாம் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு அப்படி எதுவுமே இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லாம போனது மிகவும் துர்லபமானது.
ஏனென்றால் தற்போதுள்ள இலங்கை சூழலில் இது மட்டும்தான் சாத்தியம். இதை விட வேறு எந்த விதத்திலும் இப்படி ஒரு வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது இலங்கை மிக மோசமான, கடந்த 2-3 வருடங்களாக இலங்கை மோசமான பொருளாதார நெருக்கடிக்குள் இருந்து கடன் பிரச்சனை, அந்நிய செலாவணி பிரச்சனை, கொலோனோ செய்வதற்கு எதுவுமே இல்லாத பிரச்சனை, இப்படி எல்லாம் இருந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தேசத்துல வேர்ல்டு உலக IMF சர்வதேச நாணய நிதியத்தின் கால்களில் விழுந்து அவருடைய நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு அவருடைய கடன்களை உதவிகளை பற்றி நாட்டை நிமித்தலாமா என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிற நிலைமையில் ஒரு வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதாக இருந்தால் இதை விட வேறு வகையில் தயாரிப்பதற்கு எந்த அரசாங்கத்துக்கும் வாய்ப்பில்லை. அதனால் தான் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் இது உண்மையில் ரணிலுடைய வரவு செலவு திட்டத்துடைய இன்னும் ஒரு பிரதிதான். ஆக ரணிலுடைய படத்தை கழட்டி விட்டு அனுரகுமார திசாநாயக்கா தன்னுடைய படத்தை ஒட்டி இருக்கின்றார் என்று இன்னொரு பக்கத்தில் சொல்லுகின்றார்கள். இது இலங்கை அரசாங்கத்திற்காக IMF சர்வதேச நாணய நிதியம் தயாரித்த ஒரு வரவு செலவு திட்டம் என்று சொல்லுகின்றார்கள். இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி இந்த வரவு செலவு திட்டம் அப்படி இப்படி எல்லாம் வெட்டி சாதனை செய்கிற போன்ற எதுவுமே இல்லாமல் ஒரு வெறும் சாதாரணமான ஒரு சிறிய வரவு செலவு திட்டமாக செய்யப்பட்டதுதான் மிக ஆச்சரியத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது.
ஆமாம்.
இந்த வரவு செலவு திட்டம் கிட்டத்தட்ட இந்த 2200 ரூபாய் பற்றாக்குறை துண்டு விழும் நிதியை கொண்டதாகத்தான் இங்கு வருகின்றது.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
முன்னைய காலகட்டங்களில் 2024ஆம் ஆண்டில் 2040 பில்லியன் பற்றாக்குறையாக இருந்த இலங்கையின் வரவு செலவு திட்டம் இந்த முறை 2025 வரவு செலவு திட்டத்தில் 2200 பில்லியனாக துண்டு விழும் தொகையாக காட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இது இந்த அளவுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் அதே வேளையில் இந்த மூடிஸ் என்கின்ற சர்வதேச கண்காணிப்பு நிறுவனம் இன்றைக்கு தான் வெளியிட்ட அறிக்கையில் இந்த வரவு செலவு திட்டம் பரவாயில்லை, இந்த போக்கில் போனால் இவர்கள் சொல்வது போன்று 2028ஆம் ஆண்டு இலங்கை தன்னுடைய கடன்களை திருப்பி செலுத்துவதற்கான ஒரு தகுதி நிலைக்கு மெதுவாக வருவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன என்று சொல்லி அது ஓரளவுக்கு ஒரு விதந்து உரைத்திருக்கின்றது.
ஆமாம்.
ஒரு விதமான பாராட்டும் தான். எனவே அந்த வகையில் நீங்க நாசுக்காக கவனமாக முள்ளில் போட்ட சீலையை எப்படி எடுக்க பொறுமை வேண்டுமோ அந்த பொறுமையோடு இந்த விவரத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம். ஆமாம்.
இதில் நாங்கள் தொடர்ந்து பேசும்போது ஒவ்வொரு துறைக்கும் எங்கெங்கே அவர்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறார் என்ற விடயத்தை பார்க்கலாம்.
ஆமாம். இடையில் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும் திரு செல்வன் அவர்களே.
நாங்கள்
அனுரகுமார திசநாயக்கா அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார், கடந்த அரசாங்களுடைய தவறான ஒரு நிதி முகாமைத்துவத்தின் காரணமாக வங்குரோத்தடைந்த இந்த நாடு, ஆகவே இப்பொழுது சர்வதேச நாணய நிதிய திட்டத்தின் கீழ் நாங்கள் இந்த விடயத்தை செய்யும் பொழுதும் 2028ஆம் ஆண்டுக்குள் அதாவது அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கான ஒரு மறுசீரமைப்பை செப்பனிட முடியும் என்ற வகையில் தான் அவரும் நீங்கள் குறிப்பிட்டது போல் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த வகையில் இப்பொழுது நீங்கள் கூறுங்கள், அடுத்து முக்கியமாக எந்தெந்த விடயங்களுக்கு இந்த நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பிலான கணிப்புகள் எவ்வாறு இருக்கின்றன?
இப்ப இதுல இந்த நிதியோ ஒதுக்கீடுகளை பொறுத்தவரை பரவலாக இந்த எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தியதாக நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மலையக மக்களையும் வடகிழக்கு மக்களையும் இலக்கு வைத்ததாக சில விடயங்கள் குறிப்பாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக சொல்ல போனால் தோட்ட வீடமைப்பு உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக 4268 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று மலையக தமிழ் இளைஞர்களின் தொழிற்பாட்டு பயிற்சி வாழ்வாதார மேம்பாடு உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக 2650 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தோட்ட மக்களை மையப்படுத்தியது. ஆனால் துயரம் என்னதுன்னு சொன்னால், அவர் தன்னுடைய பேச்சிலே சொல்லிக் கொண்டு போகும்போது தோட்ட மக்களுக்கு நாளாந்தம் 1700 ரூபாய் சம்பளம் கிடைக்க வேண்டும் என்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்தும் என்று சொல்லி ஒரு எதிர்கால துணிதான் சொல்லி இருக்கிறார். அவர்கள் கடந்த 3-4 வருடங்களாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாத சம்பளத்தை நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாயாக கூட்டுவதற்கு கடந்த அரசாங்கம் திரு ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசாங்கம் கூட இதுக்கு உடன்பட்டிருந்தாலும் கூட தோட்ட கம்பெனிகள் அதுக்கு உடன்படவில்லை. இது இழுபறியில் போய்கொண்டிருக்குது. இப்பொழுது இந்த அரசாங்கம் கூட அதனை தாங்கள் உறுதிப்படுத்தும் அந்த எதிர்கால துணியில் தான் பேசியிருக்கின்றது. அது ஒரு நம்பிக்கை இனமாக இருக்கின்றது. ஆனாலும் ஒரு விஷயம், இந்த பட்ஜெட்டில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேசத்தில் வாழும் இனங்களில் ஒன்றான மலையக மக்கள் என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை சொன்னதன் மூலம் மலையக மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார் இந்த வரவு செலவு திட்டத்துக்கூடாக. இது தொடர்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்களும் கூட இந்த விஷயத்தில் அதுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார் ஜனாதிபதி. இது ஒரு விஷயம். அடுத்ததாக நடக்கிற வடமாகாண அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. வடமாகாணத்தை அவர் குறிப்பாக சொல்லியிருக்கின்றார், பல காரணங்களுக்காக இலங்கையில் இருந்து வடமாகாணம் தனித்து நிற்கிறது, அதில் பல பின்னடைவுகள் இருக்கின்றது. அவற்றை தீர்ப்பதற்காக நாங்கள் 5000 மில்லியன் ரூபாய் வடமாகாண அபிவிருத்தி வழங்கப்படுகிறது.
அதே போன்று அந்த அதுக்குள்ளே யாழ்ப்பாண நூலகத்திற்காக, பொது நூலகத்திற்காக 100 மில்லியன் ரூபாய், குறிப்பாக முல்லைத்தீவு வட்டுவாகலில் ஒரு புதிய பாலத்தை நிர்மாணிப்பதற்காக 1000 மில்லியன் ரூபாய், புனர்வாழ்வு புனரமைப்புக்காக இன்னும் பல மில்லியன்களை எல்லாம் அவர் கொடுத்திருப்பதாக இந்த விடயங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. சரிதானே? வடமாகாணத்தில் இன்னொரு விடயம் நடந்திருக்கின்றது. இலங்கை தெங்கு, ஏற்கனவே இலங்கையில் இருந்த தெங்கு வலயம் என்று சொல்லப்படுகின்ற புத்தளம், நீர்கொழும்பு, குருநாகல், சிலாபம் அந்த வலயம் இப்பொழுது தன்னிலை இழந்து விட்டது. எல்லாம் நகரமயமாக்கப்பட்டு விட்டபடியால் கடந்த அரசாங்கம், ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் தீர்மானித்திருந்தது முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னாரை ஒத்த சேர்ந்ததாக ஒரு தெங்கு வலயம் ஒன்றை உருவாக்குவதாக. அந்த விடயத்தில் இந்த முறை தெங்கு வலயத்திற்காக வடமாகாணத்தில் தெங்கு பயிற்சிக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் இந்த குறிப்பாக வன்னி பெருநில பரப்பில் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் உள்ளடங்கியதாக அந்த பெருநில பரப்பில் ஒரு மிகப்பெரிய தென்னை பயிற்சிக்கான வாய்ப்புகள் இங்கு காணப்படுகின்றது. இது முக்கியமான விடயம். ஆனா அதே போல இன்னொரு பக்கம் இருக்கிறது. அதாவது கொழும்பு துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதை பற்றி பேசியிருக்கிறார். வடபகுதி, வடமுனை துறைமுகம், கிழக்கு துறைமுகம், அது எல்லாம் பேசி அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார். தனியார் துறையினுடைய பங்களிப்புடன் கொழும்பு துறைமுகம் மென்மேலும் ஒரு துரிதமான துறைமுகமாக மாறும் என்று சொல்லி இருக்கின்றார். ஆனால் காங்கேசன்துறை துறைமுகத்தை பற்றி எதுவுமே பேசவில்லை. திருகோணமலை துறைமுகம், திருகோணமலையே கூட அவர் கிழக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்தியை இந்தியாவின் உதவியுடன் செய்வோம் என்று சொல்லி இருக்கின்றார். ஆனால் காங்கேசன்துறை துறைமுகத்தையோ அல்லது பலாலி விமான நிலையத்தையோ அபிவிருத்தி செய்வது பற்றி எதுவுமே பேசவில்லை. ஆனால் கைத்தொழில் வலயங்கள் உருவாக்குவது பற்றி பேசியிருக்கிறார். மாங்குளத்தில் ஒரு கைத்தொழில் வலயம், பரந்தன் முன்னாள் ரசாயன தொழிற்சாலை இருந்த வளாகத்தில் ஒரு வலயம், காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இருந்த இடத்தில் ஒரு வலயம் என்று சொல்லி சில வலயங்கள் உருவாக்கப்படும், அதில் தனியார் முதலீடுகள் அழைத்து ஊக்குவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதே வேளையில் இன்னொரு விடயத்தை சொல்லியிருக்கிறார், எங்களுடைய கடல் வளங்கள், அந்த கடல் வளங்களில் எங்களால் நாங்கள் அனுபவிக்க முடியாத அறுவடை செய்யாத கடல் வளங்களை வெளி முதலீடுகளின் உதவியுடன் அறுவடை செய்வதற்கு என்பதன் மூலம் வெளியாரின் மூலதனத்தை பாரிய அளவில் உள்ளீர்ப்பதற்கான ஒரு முன்மொழிவையும் கூறியிருக்கிறார். எனவே இந்த இடத்தில் பார்க்கும் போது என்று சொன்னால், இன்று ஒரு பாராளுமன்றத்தில் இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார், அது இந்த வடக்குக்கு 6000 மில்லியன் நீங்கள் ஒதுக்க வேண்டும், அது அவ்வளவு விசேடம் என்று சொல்லி போட்டு, மேல் வடக்கு கடந்த காலத்தில் அழிந்து போனது, வடக்கில் நிரம்ப வேலைகள் புறக்கணிக்கப்பட்டன, அவற்றையெல்லாம் செய்வதற்கு 6000 மில்லியன் இல்ல 60,000 மில்லியன் கூட எங்களுக்கு பத்தாது, அதுதான் உண்மை. ஆனாலும் இந்த இடத்தில் இந்த 6 மில்லியன், அந்த 6000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்ற விடயம் வந்து சில பேருக்கு பார்த்தால் பெரிய விடயமாயிருக்கும். ஆனால் எங்களுடைய தேவைகள் அதிகம், அந்த தேவைகளோடு ஒப்படைக்க அது மிக சிறிய தொகைதான்.
ஆமா.
மற்றபடி சாதாரணமாக வறுமைகள் சார்ந்து, ஏழைகள் சார்ந்து, உணவு பாதுகாப்பு சார்ந்து, போசாக்கு உணவு சார்ந்து, இப்படி பல்வேறு விஷயங்கள், அதாவது ஏழைகள் மத்தியர வர்க்கத்துக்கும் அதுக்கு கீழே உள்ளவர்களுக்கும் சில வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள்.
ம். ம். சாய்.
குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தர்கள்.
ம்.
அரசாங்க உத்தியோகத்தருடைய அடிப்படை சம்பளம் 24,000 ரூபாவை 45,000 ரூபாய் 40,000 ரூபாயாக மாற்றுவதாக செய்து அறிவித்திருக்கிறார்.
ம். ம்.
அதில் உள்ள விடயம் என்றால் அந்த 15,000 ரூபாவில இடைக்கால நிவாரணமாக அந்த உத்தியோகத்தர்கள் ஒரு கிட்டத்தட்ட 9,000 ரூபாய் பெற்றுக் கொண்டே இருக்கின்றார்கள்.
ம். ம்.
எனவே மேலதிகமாக ஒரு 6,000 ரூபாவும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக 15,000 ரூபாயாக அந்த சம்பளத்தை உயர்த்துவதாக தீர்மானித்திருக்கின்றார்.
40. ம்.
ஆனால் சமகாலத்தில் தனியார் துறை ஊழியருடைய அடிப்படை சம்பளம் 21,000 ரூபாயாக கடந்த காலத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது இலங்கையில்.
ஏ. ஓ.
அதை 24,000 ரூபாய் ஆக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
இப்படி நடந்துக்கிறது. இதுல வந்து ஒரு மிகப்பெரிய மந்திரம் ஒன்றும் நடக்கவில்லை.
ம். ம்.
ஓரளவுக்கு நிலைமையை சமாளித்துக் கொண்டு இந்த வரவு செலவு திட்டம் கூறப்பட்டிருக்கிறது. கல்விக்கு கணிசமான தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, பாடசாலைகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ஓ. ம். ம்.
அதே போன்று சுகாதாரத்துக்கும் குறிப்பாக இந்த முதன்மை சுகாதார நிலையங்கள், இந்த கிராமிய சுகாதார நிலையங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஓ. ம்.
ஆனாலும் பெருந்தோட்டத்துறைக்குள் இருக்கும் சுகாதாரத்துறையை இன்னும் ஒரு அரசாங்கத்துடைய பொது வழிக்கு கொண்டு வராமல் தொடர்ந்து பெருந்தோட்டத்துறைக்குள்ளே அதை வைத்துக் கொண்டு அதுக்கு சில வசதி வாய்ப்புகளை அதிகரிப்பது பற்றி தான் பேசுகின்றார்கள்.
ம். ம்.
எனவே இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற பெருந்தோட்டத்துறையில் இன்னும் இந்த மலையக மக்களை பிணை கைதிகளாக வைத்திருக்கின்ற ஒரு நிலைமை தான் காணப்படுது என்ற ஒரு விடயம் கூட இருக்கின்றது. வரவு செலவு திட்டம் என்பது வெறுமனே ஒதுக்கீடுகளை மட்டும் பேசுவதில்லை, அரசாங்கத்துடைய கொள்கைகளையும் தொட்டுக்கொண்டே போவதாக இருக்கும்.
ம். ஓ. ஆ. ஆ.
அப்படி பார்க்க போனால் ஒரு இடத்தில் மாகாண சபைகள் என்ற சொல்லை ஒரு முறை பயன்படுத்தி இருக்கின்றார்.
ம். ம். ம்.
அதன் மூலம் மாகாணங்கள் ஊடாக அபிவிருத்திகள் மேற்கொள்ளப்படும் என்று சொன்னதன் மூலம் மாகாண சபைகள் இருக்கும் என்ற சொல்லை நாசூக்காக சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
எனவே அந்த மாகாண சபைகள் என்ற முறைமை இருக்கும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமா.
என்பதனால் இங்குள்ள விவாதம் போய்கொண்டிருக்கிறது, புதிய அரசியல் அமைப்பு வருமா வராதா என்று.
ஆ.
அது இப்போதைக்கு வராது என்ற அளவுக்கு நிலைமை வந்துள்ளது. அப்படி வராமல் போனால் மாகாண சபைகள் தொடர்ந்து இயங்கும் என்ற அளவுக்கு தான் இப்போ நிலைமைகள் மாற்றமடைந்து கொண்டு இருக்கின்றன.
ம். ம். ம்.
எனவே இந்த விடயத்தில் மாகாண சபைகள் இருக்கும் என்ற விடயத்தை மிக நாசூக்காக அந்த இதில் சொல்லிக் கொண்டு போயிருக்கின்றார். ஆனால் இந்த உரையில் எந்த ஒரு இடத்திலும் இலங்கையில் இனப்பிரச்சனை இருப்பதாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இனம் சார்ந்தோ இருப்பதாகவோ வடகிழக்கு மக்களுடைய வேறு விடயங்கள் சம்பந்தமாகவோ எதுவுமே அவர் பேசவில்லை.
ஓம். ஆமாம். ஆமாம்.
எனவே அதை மிக கவனமாக அதிலிருந்து விலகி இருந்திருக்கிறார் என்பது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுவதோடு அவ்வாறான விடயங்கள் அங்கே குறிப்பிடப்படவில்லை என்றால் பலரும் ஆதங்கம் தெரிவிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதேவேளை வடமாகாணத்தில் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் பற்றி குறிப்பிட்டிருப்பதும் அது தொடர்பில் அதற்கு அருகில் எதுவும் இருக்கின்றனவா? அவையான ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது செல்வின் அவர்களே.
இல்ல, அந்த வட்டுவாகல் பாலம் ஒரு மிக பழைய பாலம். அது ஒரு மிக ஒரு ஜிக்ஸாக்காக வளைந்து வளர்ந்து வளைய 2-3 வளைவாக வளைஞ்சால் அந்த சின்ன பாவிக்குள்ளால அந்த கரை இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போகும்.
ஆமாம். ம்.
அது பயணித்தவர்களுக்கு தெரியும். இந்த நிலத்திலிருந்து நிலமட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 2-3 அடி கீழே இறங்கித்தான் அந்த பாலத்தின் உயரம் இருக்கும்.
ம்.
அந்த பக்கம் இருக்கும், அப்படி ஒரு இடத்துல இருக்கு. அதுல ஒரு முனையில இராணுவ முகாம் இருக்கிற முள்ளிவாய்க்கால் பக்கம் இருக்கிற இந்த முனையில இராணுவ முகாம் இருந்த இடத்திலிருந்து இராணுவ முகாமத்தினர் முன்பு ஒரு புத்தருடைய கௌதம புத்தருடைய சிலையை வைத்திருந்ததாக எனக்கு ஒரு ஞாபகம்.
ம். ம்.
ஆனால் இப்பொழுது அது இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. சில அந்த சிலை இருந்தாலும் அது ஒரு விகாரையாக இருக்கவில்லை, ஒரு சிலையாக இருக்கும். அது எதிர்காலத்துல சில சம்பந்தமான இதாக முடியும் ஒழுங்கான முடிவுகள் எடுக்கப்படலாம்.
ஓ. ம். ம்.
இப்பொழுது இன்று காலையில் நான் உரிய உத்தியோகத்தோடு பேசியிருந்தேன் இந்த வட்டுவாகல் பாலம் சம்பந்தமாக.
ம்.
இந்த கட்டப்போன்ற புதிய வட்டுவாகல் பாலம் இந்த பழைய பாலத்தில் எந்த விதமான சேதாரமோ மீள்திருத்தமோ புனருத்தாரணமோ எதுவும் செய்யாமல் அதை அப்படியே கைவிட்டு அது அப்படியே இருக்க பக்கத்தில் என்ன நடக்கும் சொன்னால் இந்த அதனுடைய
ம். குறுகிய
வடக்கு பக்கத்தில் உயரமான நிலத்தை சமன் செய்வதாக வைத்துக் கொண்டு ஒரு உயரமான பாலம், ஒரு நேரான பாலமாக அது இங்க இங்க புதுக்குடியிருப்பின் கரை பக்கத்திலிருந்து முல்லைத்தீவுடைய அந்த பக்கத்துக்கு சென்று அந்த பக்கத்தில் ஒரு பாடசாலை இருக்கின்றது.
ஓ. ஓ. ஆ.
அந்த பாடசாலையில் போய் பாடசாலை காண்பித்ததாக அந்த இது பாலம் போய் சேரும் என்று சொல்லி இருக்கின்றது.
ஓ.
அந்த விகாரை இதுவும் அந்த அந்த பாலம் கட்டுவதற்கான சைட்ல இப்ப இல்லை.
இல்லை. ஆஹா. நல்ல. ஆகவே அந்த தூரமும் ஓரளவுக்கு குறைவும் நினைக்கின்றோம். அப்படியா?
ஓ, அந்த தூரமண்டைக்கு அந்த நேராக போகின்றபடியினால அந்த பாலம் ஒரு இரட்டை வழி பாதையாகவும் ஒரே நேரத்துல சமாந்தரமாக 2 வாகனங்கள் பயணிக்கக்கூடியதாகவும் அதே போல நேரானதாகவும் ஒரு இப்ப உள்ள பாலத்தை விட மேலதிகமாக ஒரு 3-4 அடிகளுக்கு மேல் உயரமானதாகவும் அந்த அந்த இடத்தை கட்டப்படும் என்று சொல்லித்தான் இன்று பகல் எனக்கு அது சம்பந்தமானவர்கள் அறிவித்திருந்தார்கள்.
புதி நேராக போறபடி. ம். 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 ஆ. ஆ. ஆ.
மற்றது சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மாதிரி அந்த பாலத்தின் இடை நடுவில் ஒரு தங்குமிடம் மாதிரி ஒரு தளப்பரப்பு ஒன்றும் அந்த இடத்தில் உருவாக்கப்படும். அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக, நின்று பார்வையிடுவதற்காக என்று.
ஓ. நல்லது. நிச்சயமாக வட்டுவாகல் பாலம் என்பது தன்னுடைய உணர்வோடும் மறக்க முடியாத ஒரு விடயத்தோடும் சம்பந்தப்பட்டது. ஆகவே அந்த பழைய பாலம் என்பது நீங்கள் குறிப்பிட்டது போல் ஒரு நினைவாகவே என்றென்றும் நெஞ்சங்களில் நிலைத்திருக்கும். செல்வின் அவர்களே, இந்த வரவு சொல்லுங்கள்.
ஓ, அது சொல்லுங்க.
இல்லை, இந்த வரவு செலவு திட்டத்தில் கிழக்கு மாகாணம் தொடர்பில் பெரிதாக கவனம் செலுத்தப்படவில்லை, ஒன்றும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்ற ஒரு விடயம். அது சில வேளைகளில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அங்கே அதிகமான வாக்குகளை பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவற்றை மையப்படுத்தியதா அல்லது கிழக்கு மாகாணத்துக்கு வேறு நாடுகளில் இருந்து அதிகமான உதவிகள் பெறப்படுவது என்பதால் அதில் கவனம் என்ன நிதி என்ற அந்த தொகை என்பது விடயங்கள் சொல்லப்படவில்லை.
இல்ல, இதுல கிழக்கு மாகாணம் என்ற விடயத்துல கிழக்கு மாகாணத்துல கிழக்கு மாகாணம் என்று சொல்லாமல் நெற்களஞ்சியங்கள் பற்றி பொதுவாகவே வரவு செலவு திட்டத்தில் பேசப்பட்டிருக்கின்றது. நெல் களஞ்சியங்களை உருவாக்குதல், பாதுகாத்தல், அந்த விடயங்களுக்கான வசதிகளை எல்லா இடம் உருவாக்கப்படும் என்றால் அதில் கணிசமானது ஒன்று உலர் நிலையங்களில் அனுராதபுரம், பொலன்னறுவை, அதோடு இணைந்ததாக கிழக்கு மாகாணத்தினுடைய மட்டக்களப்பு, அம்பாறை வரும். அதே வேளையில் கால்நடை பால் பண்ணை அபிவிருத்தி என்ற விடயமும் பேசப்பட்டிருக்கிறது.
ஓ.
அதற்காகவும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
அந்த ஒரு விடயம் வரைக்குள்ளேயும் கூட கிழக்கு மாகாணத்தினுடைய திருகோணமலை மட்டக்களப்பினுடைய பால் பண்ணை, பொலன்னறுவையுடைய பால் பண்ணை கைத்தொழில் அங்குதான் முதன்மையானது.
ம்.
அதை எவ்வாறு நாங்கள் கையகப்படுத்த போகிறோம்ன்றது முக்கியமானது.
ம்.
அதை விட மாதுருஓயா திட்டத்தின் வலது கரை என்று சொல்லி பேசியிருக்கின்றார். அதன் மூலம் மாதுருஓயா திட்டத்தின் வலது கரை என்பது மட்டக்களப்பு தான்.
ம்.
ஆனா அதை எவ்வாறு கையாள போகின்றோம் என்பதுதான் கேள்வி. அந்த மட்டக்களப்பு இப்ப ஏற்கனவே அந்த இடத்தில் அந்த நிலத்தை அபகரிக்கின்ற, அத்துமீறி பிடிக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் அந்த மாதவனை, மாவத்தமடு என்ற இடங்களில் இருக்கின்றது.
ம். ஆம். ம்.
எனவே அந்த விடயங்களோடு எல்லாம் ஒப்பிடும் போது இந்த விடயங்கள் எப்படி நடைமுறையில் வரப்போகுது என்ற விடயம் இருக்கும்.
ம்.
ஆனால் பொதுவாக கிழக்கு மாகாணம் சம்பந்தி பேசும்போது இந்தியாவின் உதவியுடன் கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி வரவு செலவு திட்டத்தில் ஒரு வார்த்தையோடு கடந்து போயிருக்கிறார்.
ம். ம்.
அது குறிப்பாக திருகோணமலையை மையப்படுத்தியதாகத்தான் பேசியிருக்கின்றார்.
ம். ம்.
அதே வேளை கிழக்கு மாகாணம் என்று சொல்ல பயன்படுத்துகிறார்.
ஆமா.
இன்று ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர், அரசியல்வாதி ஒருவர், பாராளுமன்ற உறுப்பினர் அரசியல்வாதி ஒன்று எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் சொல்லியிருந்தால் அதை இந்தியா கிழக்கு மாகாணத்தை இந்தியாவிடம் கொடுப்பது என்று சொல்லி என்று சொன்னால் துவங்கி விட்டார்கள் இந்த விடயத்தை.
ம். ஓ. ஹிஸ்புல்லா. ம். ம்.
விளங்கி அவங்களை புரிந்து கொண்டால் சரி.
ஆமாமாம்.
ஏற்கனவே ஒலுவில் துறைமுகத்தை அமரர் அஸ்ரப் இருக்கும் போது அபிவிருத்தி செய்ய வலிக்கும் போது மத்திய கிழக்கு நாடுகளின் இஸ்லாமிய அரசுகளின் உதவியோடு அதை அபிவிருத்தி செய்வதாக இருந்தது.
ம். ம்.
மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்தில் பொல்நோய்க்கு அண்மித்ததாக ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தை கட்டும் போது ஒரு பாரிய நிதி அரபு நாடுகளிடமிருந்து பெறப்பட்டு அதில் கட்டப்பட்டது.
ம். ம்.
அதே போல அங்கு அரசாங்கத்துக்கு நிதிக்குள்ள வராமலே பல திட்டங்கள் கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக மட்டக்களப்பு அம்பாறையில், திருகோணமலையின் கிண்ணியா பகுதி போன்ற இடங்கள் எல்லாம் அந்த திட்டங்கள் நேரடியாக அரசியல்வாதிகளாலோ அல்லது சமூக இயக்கங்களாலோ பல திட்டங்கள் செய்யப்படுகின்றன, தனியாராலோ செய்யப்படுகின்றது.
அ.
ஆனா அதை யாருமே இதுவரை பேசியதில்லை, அது பெருசாக சுட்டி காட்டியதும் இல்லை. ஆனால் இப்பொழுது திடீரென்று இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதி அவர்கள் தனது வரவு செலவு திட்டத்தில் இந்தியா என்ற ஒரு சொல்லை அதற்குள் கொண்ட ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் அந்த இந்தியா என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கின்றார். அது கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியில் இந்தியாவுடைய மூலதனத்துடன் என்ற அந்த சொல்லு வந்து கன பேருக்கு ஒரு விதமான மனச்சங்கடத்தை கொடுத்திருக்கிறது. என்றால் அது எப்படி நடக்க போகிறது புரியாமல் இருக்கிறது. மற்றபடி குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை கைவிட்டதாக இல்லை. மற்றபடி கிழக்கு மாகாணத்தில் முக்கியமான மூன்று பொருளாதாரம் கடல், மீன்பிடி, விவசாயம், கால்நடை. கால்நடையும் விவசாயம் பற்றி தொட்டு கொண்டு போயிருக்கிறார். கிழக்கு மாகாணத்தில் தென்னை அபிவிருத்தி பற்றியும் தென்னையும் அந்த அபிவிருத்தியில வந்திருக்கிறது. இனி அதை நடைமுறைப்படுத்தும் போது கிழக்கு மாகாணம் சார்பாக இந்த நிதிகளிலிருந்து எவ்வளவு வீதத்தை மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலைக்கு பெற்றுக் கொள்வது என்பது அந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய போட்டியாக இருக்க வேண்டும். கடல் வளத்தை பொறுத்தவரை அவர் இப்ப பேசும்போது கடல் வளத்தில் குறிப்பாக கடல் மீன்பிடி தொழில் அபிவிருத்தியை பற்றி பேசாமல் அதை முழுமையாக மறந்து போயோ தவிர்த்துக் கொண்டு நீர் வேளாண்மை, இறால் வளர்த்தல், இறால் பண்ணைகள் வளர்த்தல் போன்ற விடயங்களைத்தான் பேசியிருக்கிறார். அந்த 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 விடயம். அப்ப எனவே அந்த இந்த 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 பட்ஜெட்டை நீங்க பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டை அவர் ஆரம்ப உரையிலே சொல்லுகின்றார், இதை தயாரிப்பதற்கு நிரம்ப புலமையாளர்கள், கல்வியியலாளர்கள், சிந்தனையாளர்கள் என்று பல தரப்பினர் பங்களித்தார்கள் என்று சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே இறுதியில நிதியமைச்சின் செயலாளருக்கு நன்றி கூறியிருந்த அவருடைய கடுமையான உழைப்பினூடாக இது ஒருங்கிணைக்கப்பட்டதற்கு. அதே வேளையில் ஆரம்பத்தில் கூறியிருந்த அவர்கள் எல்லோரும் சேர்ந்து செய்த ஒரு கூட்டு உழைப்பு தான் இதன்னு சொல்லிட்டு. எனவே இந்த உழைப்பில் பலரும் தாங்கள் பல இடங்களில் பார்த்த விடயங்களை வைத்துக் கொண்டு இந்த பட்ஜெட்டுக்கான அந்த பட்ஜெட் ஸ்பீச்சுக்கான இந்த பேச்சுக்கான பந்திகளை உருவாக்கி இருப்பார்கள். எனவே அந்த இடத்தில் அவர்கள் திருகோணமலையை மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி என்ற விடயத்தை அவர்கள் ஒரு வரியோடு கடந்து போகின்ற ஒரு விஷயம் நடந்து போயிருக்கும். ஆனா இன்னொரு விடயம் சிறப்பாக சொல்லப்பட்ட கூட்டுறவு. இலங்கையில் கூட்டுறவு மிக மோசமாக உடைந்து நலிந்து போயிருக்கின்றது. அது குறிப்பாக வடகிழக்கின் கூட்டுறவு. ஏற்கனவே வடகிழக்கின் கூட்டுறவு எப்படி மீள கட்டியமைப்பது என்றதை பற்றி சமூக செயற்பாட்டாளர்கள், கூட்டுறவாளர்கள், அதே மாதிரி சிந்தனையாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், இப்படி பல தரப்பினர் மத்தியில் ஒரு விரிந்த கலந்துரையாடல் போய்கொண்டே இருக்கின்றது. அங்கு பேசப்பட்ட சில விடயங்களின் ஊடாக இந்த வரவு செலவு திட்டத்தில் சில விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருப்பது போன்று நான் உணர்கின்றேன். என்றால் அவர்கள் சொல்கின்றார், கூட்டுறவும் தனியார் துறையும் இணைந்து ஒரு உற்பத்தி சார் கூட்டுறவு பொறிமுறை ஒன்றை உருவாக்குவது பற்றிய முயற்சி ஒன்றுக்கு அதற்காக இந்த ஸ்பானிஷில் உள்ள அந்த மொண்டோரோ கூட்டுறவு சங்க முறைமைகள் அல்லது பொண்டாரா கூட்டுறவு சங்க முறைகள் அல்ல இந்தியாவில் உள்ள அமுல் பால் கூட்டுறவு அப்படியான முறைகளை எல்லாம் அவர் சுட்டிக்காட்டி இப்படியான முறைகளை கொண்டு வரதை பற்றி நாங்கள் முயற்சிக்க போகின்றோம் என்று கூறியிருக்கிறார். அதுக்கு நிதி ஒதுக்குவதாக சொல்லவில்லை. அப்படியான முயற்சிகளூடாக கூட்டுறவை மேம்படுத்துவதற்கும் கூட்டுறவூடாக எங்களுடைய முதன்மை பொருளாதாரமான விவசாயம், கால்நடை போன்றவற்றை விருத்தி செய்வதற்கும் தனியார் துறையினுடைய பங்குடைமை வரவழைக்கப்படும் என்ற விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதன்படி கிழக்கு மாகாணம் கைவிடப்பட்டது என்றது பார்க்க சில உங்கள் நீங்கள் சொன்ன பிறகுதான் நான் அப்படி யோசிக்கிறேன், இப்படியும் பார்க்கலாம் போல இருக்குன்னு சொல்லிட்டு.
<laughs>
ஆனாலும் அந்த அந்த வரவு திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட துறைகள் எல்லாவற்றுக்கும் கிழக்கு மாகாணத்துக்கு பெறக்கூடிய தொகைகள் இருக்கின்றன. ஆனால் அதை எதிர்காலத்தில் எவ்வாறு அந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கூடாக பெற்றுக்கொள்வது என்பது கிழக்கு மாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினருடைய முக்கியமான சவாலாக இருக்கும்.
இப்பொழுது நாங்கள் முக்கியமாக ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலும் பொதுவாக இலங்கை இந்த பாதுகாப்பு போன்ற விடயங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவது வழக்கம். இம்முறை பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி என்ற வகையில் அது எவ்வாறு இருக்கின்றது? கல்விக்கு ஓரளவுக்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றார்கள். பாதுகாப்பு பற்றி நீங்கள் உன்னிப்பாக அவதானித்தீர்களா?
அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் அதை பற்றி பேசியிருக்கிறார். நான் சண்டையே இல்லாத நாட்டில் எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லுகின்ற நாட்டில் நீங்கள் பாதுகாப்புக்கே இவ்வளவு நிதி, கிட்டத்தட்ட முன்னைய ஒதுக்கின சம அளவான நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள் ஏன் என்று சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது காத்திரமான கேள்வி. உண்மையில் இந்த பாதுகாப்பு இந்த இதனோட சவால் என்னென்று சொன்னால், ஏற்கனவே பாதுகாப்பு கட்டமைப்பு அந்த அளவுக்கு பாரியதாக ஒரு வெள்ளை யானையாக வளர்ந்துள்ளது. எனவே அதை பராமரிப்பது என்பது மிக சவாலானது. எனவே அதற்கு ஒரு பாரிய அளவு நிதி எந்த அரசாங்கம் வந்தாலும் கொடுக்கத்தான் வேண்டும். அவர்கள் கேட்பதை போன்று கொடுக்காவிட்டால் பாதுகாப்பு தரப்பினுடைய ஆதரவு இல்லாமல் போகும் அல்லது அழுத்தங்கள் இருக்கும். எனவே இது அவர்களுக்கு தவிர்க்க முடியாது. அதே வேளையில் இந்த என்பிபி அரசாங்கம் வந்த பிறகு இவர்கள் இந்த பாதுகாப்பு படையினுடைய எண்ணிக்கையை குறைக்கும் போது குறைக்க வேண்டும் என்று சர்வதேச சக்திகள் வலியுறுத்துகின்றதை கவனத்தில் கொண்டு ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் எண்ணிக்கையை குறைத்துக் கொண்டு போவதாக இருந்தாலும் கூட நாங்கள் நம்முடைய பாதுகாப்பு படையினரை மிக நவீன படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக கடற்படையும் வான்படை.
இந்த ரெண்டு படையினரையும் மிகவும் நவீனப்படுத்த வேண்டும். அதன் மூலம் இந்த இந்து சமுத்திரத்தில் குறிப்பாக இந்த இலங்கைக்கு கீழ்ப்புறம் உள்ள அந்த கடல் பரப்பில் அவர் சொல்லுகின்ற ஆள் கடத்தல், கள்ளக்கடத்தல் அல்லது கடல் கொள்ளைகள் போன்ற விடயங்களில் எல்லாம் இலங்கைக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. எனவே அவற்றையெல்லாம் கையாளக்கூடிய முறையில் எங்களுடைய விமானப்படையும் கடல் படையும் முழுமையான ஆற்றல்கள் கொண்டதாக கட்டமைக்கப்பட வேண்டும் சொல்லி ஏற்கனவே பல இடங்களில் அதற்கான முயற்சிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான கலந்துரையாடல்கள் அல்லது ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் செய்யப்பட்டிருக்கின்றன. அவர்களிடமிருந்து, இந்தியாவிடமிருந்து கூட டோனியர் விமானம் அப்படியெல்லாம் பெற்றிருக்கணும், ஆஸ்திரேலியாவிலிருந்து பெற்றிருக்கணும், அப்படியெல்லாம் செய்திருக்கணும். எனவே அவையில் அந்த சில வேளைகளில் இந்த மனிதர்களின் எண்ணிக்கையை எதிர்காலத்தில் குறைப்பதாக வைத்துக் கொண்டாலும் கூட அவருடைய நவீனப்படுத்தல் மூலம் உலகத்தின் தலை சிறந்த ஒரு நவீனமான இராணுவமாக, கடற்படை வானம்படையை கொண்ட இராணுவமாக வைத்திருப்பதாக தங்களை காட்ட முயற்சிக்கின்றார்கள். ஆனாலும் அதே வேளையில் அவர்கள் மறைமுகமாக அவர்களுக்கு தெரியும், இது இன்னுமே இந்த அரசியல் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, தங்களால் தீர்க்கப்பட போவதும் இல்லை. எனவே அந்த அரசியல் பிரச்சனை தீர்க்கப்படாமல் தாங்கள் நினைக்கின்ற இலக்கினை தாங்கள் அடையும் வரையும் தங்களிடம் ஒரு வல்லாண்மை இருக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருக்கின்றார்கள்.
ஆமாம், நிச்சயமா.
எனவே அந்த வல்லாண்மையை ஏதோ ஒரு வகையில் தக்க வைப்பதற்கு விரும்பியோ விரும்பாமலோ அவர்கள் அவ்வளவு நிதியை, பெருமளவு நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். அதனைத்தான் பார்லிமெண்ட் உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கேட்டிருக்க, நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 4000 மில்லியனாக இருக்க வேண்டும் என்று. எனவே அந்த கேள்வியும் நியாயமானது.
ஆமாம்.
அதுக்கு பின்னாலேயும் பல சூட்சுமங்கள் இருக்கின்றன.
ஆம், நிச்சயமாக. நன்றி திரு செல்வின் அவர்களே. ஒரு வரவு செலவு திட்டம், நாங்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் இலங்கையில் மிகவும் ஒரு வலிகளோடு வாழ்கின்ற தமிழினம் எல்லாவற்றையும் முன்னிப்பாக பார்த்து ஒரு பொருளாதாரத்திலும் அரசியலிலும் நாம் முன்னோக்கி நகர்ந்து செல்ல இந்த இந்த விடயங்களை நாங்கள் ஆராய வேண்டியது மிகவும் முக்கியம். ஆகவே காலத்தின் தேவையோடு இன்று இணைந்து நீங்கள் வரவு செலவு திட்டம் பற்றிய அந்த விடயங்களை எங்களுக்கு விவரமாக தந்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி தமிழ் பிரபா.